வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னாங்க, பல கோடிகள் வந்து நம்ம சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி இருக்குது? ஒரு விவசாயியாக நான் சொல்கிறேன். இது வந்து நான் வந்து ஒரு பல பிஸ்னஸ் பண்ணி பல கோடிகள் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணி அதுக்கப்புறம் வந்து அதில் பல கோடிகள் எடுக்கிறதுக்கு அப்படியெல்லாம் நான் சொல்ல வரலைங்க. இருக்கிறதுலே the best and safest lowest இன்கமில் highest profit எப்படி எடுக்கலாம், அதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் வந்து இருக்கிறதுல என்னுடைய ஃபேவரட் அப்படின்னு பார்த்தா நான் பண்ண விவசாயங்கள்லேயே ஈவன் தென்னை இருக்குது என்கிட்ட, செம்மரம், சந்தன மரம், முருங்கை மரம், மல்லி, அஃப்கோர்ஸ் மல்லி இல்லைங்களா, அதுக்கப்புறம் தேக்கு மரம். இந்த பயிர் தான் நம்மக்கிட்ட 6 வகையான பயிர். இந்த பயிர்லேயே நான் வந்து பெருமையாக எனக்கு நானே வந்து ஒரு ப்ரௌடாக நான் ஃபீல் பண்ணுறது என்னென்னா, ஒரு தேக்கு மரம் நான் வளர்த்தது தான். அது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ நம்ம கேட்குறவங்களுக்கு இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு 0 ஸ்டெப்பில் இருக்கீங்கன்னு வச்சிங்களேன், நீங்கள் வந்து இன்னும் ஆக்ஷனே எடுக்கலை, யோசிக்கவும் இல்லைன்னு வச்சுக்கிங்க ஒரு பேச்சுக்கு. இது வந்து 5 வருஷம் வளர்த்து அதுக்கப்புறம் கோடி வந்து அதுக்கப்புறம் எங்கே போகிறது போப்பா அப்படிங்கிற ஒரு இயற்கை தான். ஒரு மனிதனுக்கு வந்து இயற்கையாகவே அந்த மாதிரி ஒரு அலுப்பு தட்டுறது வந்து இயற்கை தான். ஏன்னா உங்கள் மாதிரி நினச்ச ஒரு ஆள் நானும் ஒருத்தன். நான் நிலத்தை வந்து 2009லேருந்து 10ல் வந்து நான் நிலத்தை வாங்கினேன். நான் வாங்கிட்டு அது அந்த சமயத்தில் வந்து எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. எனக்கு விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரியாது. அதனால் நான் வந்து ஒரு லேண்டாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக நான் தான் வாங்கி வச்சுருந்தேன். அப்புறம் என்ன பண்ணேன்னா, ஒரு 2020 வாக்கில் 10 வருஷம் கணக்கில் வச்சுக்கிங்க, 10 வருஷம் நான் ஒன்றுமே பண்ணல, வாங்கி போட்டதோடு சரி. வருஷத்தில் ஒரு முறை இல்லை 2 வருஷத்துக்கு ஒரு முறை அந்த இடத்துக்கு போனால் சரி. அப்படிப்பட்ட இருந்தேன்னா இந்த கோவிடெல்லாம் வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு நமக்கு ஒரு சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷேக்கன், வேர்ல்டு வைடாக ஒரு ஷேக்கன் ஆச்சு. பல பேருக்கு வந்து ஜாப் லூஸ் ஆச்சு. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கு போனவங்களாம் திரும்பி வரல. திரும்பி வராதவங்க அத்தனை பேருக்கு வந்து டெர்மினேஷன் பண்ணிட்டாங்க. ஸோ பை காட் கிரேஸ், கடவுள் அருளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு கம்பெனியில் ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கோம் அப்படிங்கிறதுனால நமக்கு அந்த மாதிரி ஒரு பாதிப்பு வரலை. கூட இருந்த நண்பர்களுக்கெல்லாம் அந்த மாதிரி பாதிப்பு வரும்போது இயற்கை தானே, பக்கத்தில் ஏதாவது ஒரு நடக்கும்போது நமக்கு ஒரு பயம் வரதானே செய்யும். அப்போது எனக்கு ஒரு உள்ளூரை வந்து ஒரு பயம் வரும்போது, என்னடா அது நம்ம வந்து ஒரு தொழில் நிமித்தமாகவே நம்ம வந்து பல வருடங்களாக இருக்கிறோம், நமக்குன்னு ஒன்றும் ஒரு பேக்கப் இல்லையே. ஏன்னா ஒரு தமிழில் வந்து ஒரு பழமொழி இருக்குதுங்க, அரசனே ஆனாலும் சரி தான், உக்காந்ததுன்னா அவன் ஆண்டி ஆகிடுவான்வாங்க.
இல்லைங்களா? ஒரு அரசன் உக்காந்துட்டுனா அவன் ஆண்டி ஆகிடுவான். எப்பேற்பட்ட ஒரு வள்ளலாக, எப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அரசனாக இருந்தாலும் சரி, உக்காந்து சாப்பிட்டா அவன் கஜானா ஜீரோ. இதுதான் பழமொழி. அப்போது நம்மளாம் எந்த மூலைக்கு அப்போது இல்லையா? அப்போ நமக்கு ஒரு வருமானம் வேணும் அப்படின்னு பண்ணும்போது, சரி நம்ம மைண்டில் என்ன வந்ததுன்னா, தென்னைக்கு நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணி ஒரு 5 வருஷம் நம்ம வந்து கஷ்டப்பட்டு வளர்த்துட்டா கூட நம்ம அதுக்கு அடுத்தது வந்து நம்ம வந்து ஒரு 60, 70, 80 வருஷம், 90 வருஷம் நமக்கு வந்து ஒரு வருமானம் வந்துக்கிட்டு இருக்குமேன்னு சொல்லிட்டு <coughs> சரிங்க, நான் வந்து தென்னை தான் வந்து ஒரு 500 தென்னை மரம் வந்து நட்டு அதை பராமரிப்பு பண்ணேன். பை காட் கிரேஸ் அடுத்த வருஷம் எனக்கு வந்து மொத்தமாக எனக்கு ஒரு 50 மரம் இப்போ ஈல்டு வந்துக்கிட்டு இருக்குங்க. இன்னொரு 500 மரம் அடுத்த வருடமெல்லாம் எனக்கு வந்து அறுவடைக்கு வந்துடும். என்ன நட்டு இப்போ 5 வருஷம் முடிஞ்சுது, அறுவடை ஸ்டார்ட் ஆகிடும். ஏன்னா 2020 நட்டது, 2025 அந்த கணக்கில் சொல்கிறேன். அப்படி இருக்கும்போதுங்க, சரி நடுவில் வந்து நிறையா கேப் இருக்குது, என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணேன்னா, ஒரு 300லேருந்து 400 தேக்கு மரம் வாங்கிட்டு வந்து, ஒரு கன்று வந்து 3 ரூபான்னு சொன்னாங்க. வாங்கிட்டு வந்து நடுவில் கேப் இருக்குன்னு சொல்லிட்டு கேப்பில் வந்து நட்டேன். வரப்பை சுற்றி நட்டேன். முதல்ல வரப்பை சுற்றி நான் நட்டதுக்கு அப்புறங்க ஒரு 6 மாதம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி மரம் வளர்ந்து வந்ததுக்கப்புறம் அப்படியே பார்க்குறதுக்கே வந்து எனக்கு வந்து அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. சரி சம்திங் நம்ம கூட ஏதோ பண்ணுறோமே பரவாயில்லையே அப்படிங்கிறத ஒரு ஆவல். அப்புறம் என்ன பண்ணேன், செகண்ட் டைம் என்ன பண்ணேன்னா, எனக்கு வந்து ஒரு 4000 கன்று வாங்கிட்டு வந்து செகண்ட் டைம் செகண்ட் லாட்டில் வந்து ஒரு 2 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறமா I think 2022 23 இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த மரம்லாம் வந்து 2-3 வருஷம் மரம் கன்று இதெல்லாம் வாங்கிட்டு வந்து நட்டேன். அப்புறம் மறுபடியும் என்ன பண்ணேன், மறுபடியும் ஒரு 1000 மரம் கொண்டு வந்து நட்டேன். அதுக்கப்புறம் இப்போ ஒரு 3 மாதம் முன்னாடி ஒரு 600 மகோகனியும் ஒரு 400 தேக்கும் கொண்டு வந்து நட்டேன். ஸோ ஆக ஒரு தேக்கே பார்த்தா நம்ம அப்படியே சும்மா ரேண்டமாக எடுத்தால் கூட ஒரு 6000 ட்ரீ இருக்கும். ஒரு ப்ளஸ் மகோகனி ஒரு 600 மரம் இருக்கும். செம்மரங்கள் சந்தன மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 600 அது ஒரு 600 இருக்கும். இதில் கொஞ்சம் இழப்புகள்லாம் இருக்குது. அது வந்து நம்ம எவ்வளோன்னு கணக்குன்னு எடுக்கலை, கொஞ்சம் இழப்புகள்லாம் இருக்குது. அப்படி ரேண்டமாக நம்ம பார்த்தா ஒரு தேக்கு மரம் 6000 ஒரு 5000 வச்சுக்கிட்டா கூட நமக்கு வந்து மகோகனி வந்து நம்ம வந்து டிப்ரெஷனில் வச்சுப்போம், நஷ்ட கணக்கில் வச்சுப்போம் இல்லைங்களா? இந்த மாதிரி நம்ம வச்சுக்கிட்டா கூட ஒரு 5000 தேக்கு மரங்களை நீங்கள் வந்து ஒரு குத்து மதிப்பாக எடுத்துக்கிட்டால் சந்தன மரம் செம்மரம்லாம் அப்படியே விட்டுருங்க, அதுவும் ஒரு நஷ்ட கணக்கில் வச்சுப்போம். அப்போது இந்த மாதிரி நம்ம வச்சுக்கிட்டு வைக்கும்போதுங்க நமக்கு வருமானம் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 அடி சுத்தளவு நீங்கள் மரத்தை நீங்கள் வளர்த்துட்டீங்க அப்படின்னா, அதாவது தரையிலிருந்து ஒரு 4 அடிக்கு மேலே ஹைட்டில் நீங்கள் ஒரு டேப் எடுத்து அந்த மரத்தை சுத்தளவு வந்து ஒரு 4.5 அடி 5 அடி வந்ததுன்னா அந்த மரத்தோட மதிப்பு வந்துங்க 30,000 ரூபாய்.
இன்றைக்கி ஒரு டன் வந்து 28,000 ரூபா போயிட்டுருக்குங்க ஒரு டன்னு. அப்போ ஒரு மரம் வந்து ஒரு டன் நம்ம வர வரைக்கும் நம்ம வளர்க்கணும். அதை வளர்க்கணும்னா நம்ம வந்து சாதாரணமாக தண்ணி விட்டோம் தண்ணி விடாமல் விட்டோம் அப்படின்னு பார்த்தா வளர்க்க முடியாதுங்க. அதேமாதிரி வந்து புரூனிங் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு முறை கண்டிப்பாக பண்ணணும். ஆனால் ஈஷாவில் என்ன சொல்கிறாங்கன்னா புரூனிங்கே பண்ணாதீங்கன்னு சொல்கிறாங்க. பட் புரூனிங் பண்ணாமல் இருந்தால் மரம் நேராக போகுது, ஆனால் பக்கை கிளைகள் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் நான் வருடத்திற்கு ஒரு முறையாவது நான் வந்து புரூனிங் பண்ணிவிடுவேன். அந்த ஒரு வருஷத்துக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மறுபடியும் வந்து பக்கை கிளைகள் வரதான் செய்யுது. இப்போ நல்ல மழையில் வந்து புரூனிங் பண்ணக்கூடாதுங்க, பக்கை கிளைகள் வெட்டக்கூடாது. வெட்டினா நமக்கு வந்து உள்ளே தண்ணி போச்சுன்னா மரம் வீணாக போயிடும். அப்போது நான் வந்து ஒரு அதிகபட்சமாக ஒரு 6 அடிக்கு மேலே, 7 அடியிலேருந்து 8 அடி அப்படி கொஞ்சம் அப்படி மாற்றி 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 ஒரு 10 அடி 8 அடி 7 அடி இந்த மாதிரி கேப்லேயே நான் வந்து மரத்தை நட்டேன். நான் வந்து ஜேசிபி வச்சு தாங்க பள்ளம் எடுத்தேன். சின்ன பக்கெட்டுன்னு சொல்லுவாங்க, அதை வச்சு தான் பள்ளம் எடுத்தேன் ஆரம்பத்தில். எடுத்து நான் மரத்தை வந்து நட்டுட்டேங்க. நட்டதுக்கப்புறமா ஒரு 6 அடி 1 அடி மரத்தை கொண்டு வந்து நட்டோம். ஒரு 2 வருஷம் போகிறது பார்க்குறது மரம் வளரும், போகிறது பார்க்குறது மரம் வளரும், இந்த மாதிரி தாங்க எனக்கும் போய்கிட்டு இருந்தது. ஒரு 3 வருஷம் ஆச்சு. சரி போனால் அப்படியே பார்ப்பேன், சரி மரம் வளர்ந்துட்டுருக்கு ஓகே அப்படின்னு இல்லைங்களா. அப்பப்போ என்ன பண்ணுவோன்னா கொஞ்சம் எருவு கொண்டு வந்து போடுறது, தண்ணி மட்டும் ரெகுலராக பாய்ச்சிட்டு இருப்போம். அப்புறம் ட்ரிப்பில் வந்து ஏதாவது உரம் இல்லை யூரியா கொண்டு வந்து போடுறது. இப்படி அது எப்படின்னா நான் இப்போ இந்த கடந்த ஒரு வருடமாக நான் கவனிக்கிறதுல ஒரு 30% தான் கவனிச்சேன்னு வச்சிங்களேன். அந்த மாதிரி தான் இருந்தது. இயற்கையாக உங்களுக்கே தெரியும், தேக்கு மரம் நட்டாச்சு அது வரும்போது இன்னும் 5 வருஷம் 20 வருஷம் அப்படின்ற மாதிரி ஒரு அலுப்பு தட்டிடுச்சு எனக்கும். என்னடா அது இன்னும் இத்தனை வருஷம் இருக்குது எப்படின்ற மாதிரி ஒரு மனசில் ஒரு பிரமிப்பு. அது என்ன பண்ணேன்னா, ஒரு கடந்த வருடம் நான் ஊருக்கு போயிருக்கும்போது பார்த்தீங்கன்னா சடன்லி மரத்தோட க்ரோத் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல் இருக்குது. நான் வந்து ஜிப்சமும் யூரியாவும் போட்டிருந்தேன். அது யாரும் சொல்லலை, நானாக வாங்கிட்டு வந்து ட்ரிப்பில் வந்து ஒரு சும்மா ஒரு ஒரு 2 ஒரு 4000 மரத்துக்கு ஒரு மூட்டை தான் போட்டேன். போட்ட உடனே பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை போட்ட உடனே இருந்த வளர்ச்சியை விட 2 மடங்கு வளர்ச்சி வந்து கூடி போச்சு எனக்கு. ஒரு 5 அடி 7 அடி இருந்த மரம்லாம் 14 அடி 20 அடி மாறி போச்சு. சும்மா ஒரு 3 கை விரல் இருந்த மரம்லாம் வந்து நல்லா ஒரு கை பிடிக்கிற மாதிரி 1.5 ஒரு அதாவது 3/4 அடி 1 அடிக்கு பக்கம் அந்த மாதிரி மரம் பெருத்து போச்சு. பார்த்த உடனே இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கு. என்ன பண்ணேன்னா மறுபடியும் என்ன பண்ணேன், ஜிப்சம் யூரியா வாங்கிட்டு வந்து செடிகளுக்கு வந்து ட்ரிப்பில் போட்டுட்ருந்தேன். அப்புறம் ஆட்டு எருவு ஒரு 10 டிராக்டர் கொண்டு வந்து செடிகளுக்கு போட்டேங்க. ஆட்டு எருவு போட்டோன்னா மரம் இன்னும் வேறு லெவலில் வர ஆரம்பிச்சிருதுங்க. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, இப்போது இந்த டிசம்பர் மாதம் ஒரு 20 மூட்டை ஜிப்சமும் 20 மூட்டை யூரியாவும் கொண்டு வந்து செடிகளுக்கு போடலாம் அப்படிங்கிற ஒரு தேடலில் நான் வந்து கடையில் கேட்டுட்ருந்தேன். ஒரு மாதமாக டிமாண்டு வரலன்னாங்க, ஸ்டாக் இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னடா அது எப்போ கேட்டாலும் யூரியா வந்து தரமாட்டேன்றாங்க, யூரியா கொடுத்தா இது வாங்கு அது வாங்குன்றாங்க, கூட குருணை வாங்குங்க. அது குருணை வாங்கினா அது ஒரு 800 ரூபா போட்டு வாங்கணும். நம்ம குருணை தேவை கிடையாது. ஏன்னா தேக்கு மரத்துக்கு அதெல்லாம் தேவையில்லைங்க. நைட்ரஜனும் இப்போ சல்ஃபர் கால்சியம் இருந்தாலும் போதுமானது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நான் என்ன பண்ணேன்னா, சரி யூரியாவுக்காக நாங்கள் வந்து ரெகுலராக வாங்குகிற உர கடையில் கேட்டு வச்சுருந்தனால தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அவங்க சொன்னாங்க 20 நாள் ஆகும் அப்படின்னாங்க. அப்போது ஏற்கனவே 2 மாதமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அக்டோபர்லேருந்து. மறுபடியும் இன்னொரு 20 நாள் ஆகும்னு சொன்னாங்க. அப்போ என்னான்னு சொல்கிறது நான் பார்த்தாக்க, இந்த யூரியாவும் பார்த்திங்கன்னா யூரியா அண்டு எம்ஓபி இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா பொட்டாஷு 100% பொட்டாஷ் இருக்குது, 60% பொட்டாஷ் இருக்குது. அப்போது இதெல்லாம் யார் அதிகமாக நமக்கு சப்ளை பண்ணுறாங்க, ஏன் இந்த மாதிரி டிமாண்ட் ஆகுதுன்னு பார்க்கும்போதுங்க, ரஷ்யா அண்ட் சைனா இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க இது யூரியாவையும் பொட்டாஷியம் மற்ற எல்லா உரங்களையும் சரி. அப்போ இந்தியாவும் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, இந்தியாவிலையும் ப்ரொடியூஸ் ஆகுது. நான் வந்து இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் கத்தாரில் வேலை செய்கிறேங்கிறதுனால இங்கே கேஃப்கோன்னு சொல்லுவாங்க, கத்தார் ஃபெர்டிலைசர்னு சொல்லுவாங்க. இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா யூரியா ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க இல்லையா. நம்ம இந்தியா மட்டுமே ஒரு வருடத்திற்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு சப்ஜெக்ட் டு கரெக்ஷன், மேபி இது தப்பாக கூட இருக்கலாம், கிட்டத்தட்ட வந்து நம்ம ஒரு வருடத்திற்கு நம்ம வந்து கிட்டத்தட்ட 1,20,000 கோடிக்கு வந்து நம்ம இம்போர்ட் பண்ணுறோம் ஃபெர்டிலைசரை. அப்போது இவ்வளோ என்ன சொல்கிறது, மிகப்பெரிய அமௌண்ட் இல்லையா? 1,20,000 கோடி அப்படிங்கிறது பெரிய அமௌண்ட்டு நம்ம இம்போர்ட் பண்ணுறோம் இந்தியாவில் உற்பத்தி போக நான் சொல்கிறேன். அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவோட மோஸ்ட்லி வந்து யூரியா வந்து பார்த்திங்கன்னா பயங்கர தட்டுப்பாடு இருக்குது. அதனால தான் நம்ம ஹானரபிள் பிரைம் மினிஸ்டர் கூட என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இதில் மாறுங்க, இயற்கை விவசாயத்தில் மாறுங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் இயற்கை விவசாயத்தில் நம்ம வந்து மாறும்போது நல்லது, மிக மிக நல்லது. சப்ளிமெண்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இயற்கை உரத்தில் எல்லாமே கிடச்சிருது. நமக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு 10,000 ரூபாய்க்கு ஒரு நம்ம இது வாங்குகிறோம் அப்படின்னா, ஆட்டு எருவு வாங்குகிறோன்னா 20,000 ரூபாய்க்கு வந்து மேன் பவர் செலவாகுதுங்க. இப்போ இருக்கிற மிகப்பெரிய சவால் அதுதான். ஒரு ஆள் வந்து இங்கேருந்து எருவு கொண்டு போய் போடணுன்னா 300 ரூபாய் கேட்குறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற எல்லா மரத்தும் போய் போட்டு முடிக்கிறதுக்குள்ளே 25,000 ரூபாய் நமக்கு ஆள் கூலியே செலவாயிடுதுங்க. நம்ம அதை வந்து பயந்துக்கிட்டு தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா, சரி இந்த மாதிரி உரங்கள் வாங்கி நம்ம போடுறோங்க. அதுவும் எப்படி ஒரு செடிக்கு ஒரு மரத்துக்கு 2 கைப்பிடியில் தான் வருங்க அதிகபட்சமாக. ஏன்னா இவ்வளோ மரம் இருக்குது இல்லையா எனக்கு, அதனால் 2 கைப்பிடி 3 கைப்பிடி தாங்க வரும். நான் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இயற்கை இது செயற்கை உரம் போட்டு கொட்டி மண்ணை கெடுத்துட்டேன் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நான் போகிற அந்த உரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எறும்புக்கு தீனி வைக்கிற கதை தான். அந்த மாதிரி தான் வச்சுங்களேன். அந்த மாதிரி தான் நான் போட்டுட்ருக்கேன். பட் அது அவ்வளோ ஒரு மேசிவான ஒரு பிஸ்னஸ் நடந்துகிட்ருக்கு நம்ம இந்தியாவில். அது போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா டிம்பர் வந்து எவ்வளோ, இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த பல கோடிகள் போவோம் அப்படின்னு சொன்னதுனால பல பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சும்மா அது உருட்டுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. கிடையாது. அதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து வெரிஃபை பண்ண தகவல் தான். நீங்கள் எதில் வேணால் எடுத்து பாருங்கள், இதெல்லாம் வெரிஃபைடு பண்ண தகவல் தான். இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு வருடத்திற்கு நம்ம இம்போர்ட் பண்ணுற டிம்பர் வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 75,000 கோடியிலிருந்து 1,00,000 கோடிக்கு நம்ம மதிப்பான மரத்தை வந்து நம்ம இம்போர்ட் பண்ணுறோம். அதில் உலகத்திலே நான் சொல்கிறேன், ஆஃப் ஆஃப் the world பார்த்திங்கன்னா டீ வுட்டு தான் வந்து பெஸ்ட் வுட்டாக வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா டீ வுட்டு, தேக்கு மரம் தான். அதை வந்து தான் ஒரு ஆஃப் ஆஃப் வேர்ல்டு உலகத்தில் பாதி டிம்பரில் அதில் வந்து டாமினேஷன் பண்ணுறது எதுன்னு கேட்டிங்கன்னா தேக்கு மரம் தான் டாமினேட் பண்ணிகிட்ருக்கு. இதில் அதிகமாக ஹேண்டில் பண்ணுற ஒரு போர்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டாலா போர்ட்டு தான். கண்டாலா போர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 55% வந்து பார்த்திங்கன்னா டிம்பர் வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. இது வந்து மகாராஷ்டிராவில் இருக்குது. அதில் மீதி பார்த்திங்கன்னா நம்ம தூத்துக்குடின்னு தான் அதுக்கு அடுத்த லெவலில் இருக்கும். அதுக்கப்புறம் சென்னை, தூத்துக்குடி, சென்னை அண்ட் மங்களூர். இதுதான் இந்த போர்ட்டு தான் the best port of importing the timber. அதனால தான் நம்ம ஹானரபிள் சீஃப் மினிஸ்டர் கூட ஸ்டாலின் ஐயா கூட சொல்லியிருந்தாங்க, தூத்துக்குடியில் வந்து பார்த்தீங்கன்னா it will be make it for the furniture hub, அதை மாற்ற போகிறேன்னு சொல்லிட்டு தொழில் நகரமாக பண்ண போகிறேன்றதை கூட ஒரு முறை அறிவிச்சிருந்தாங்க. நான் இதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஓவராலாக இந்த ரேண்டமாக சொன்னதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னா, நம்ம மரத்தை நட்டால் நமக்கு என்ன வேல்யூ இருக்குது அப்படிங்கிற உங்களுக்கும் ஒரு சின்ன ஒரு புரிதல் வந்துடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தாங்க. அப்போ நம்ம ஒரு மரத்துக்கு 30,000ன்னா 5,000 மரம் 15 கோடி ஆயிடுச்சு. அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஏற்கனவே லேண்ட் நீங்கள் வச்சுருக்கீங்க, மல்லிகை செடி கூட வச்சுருக்கீங்கன்னு வச்சிங்களேன். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த வரப்பை சுற்றி ஒரு 7 அடிக்கு 6 அடிக்கு உங்களால் எவ்வளோ மரம் போட முடியுமோ அவ்வளோ மரம் போடுங்க. இது வந்து நான் வந்து புருவனுங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு உதாரணம். நான் சொல்லி உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு தப்பான ஒரு உதாரணம் கொடுக்க மாட்டேங்க. நான் சொல்கிறேன் பாருங்கள், என்னோடய மரங்கள்லாம் இன்றைக்கி 5லேருந்து 6 வருஷம் முடிஞ்சுதுங்க. இன்றைய மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா 5லேருந்து 7 கோடிக்கு வரும் இன்றைய மதிப்பு. நான் ஏன் இந்த சொல்கிறேன்னா, இதெல்லாம் வெளிப்படையாக சொல்லக்கூடாதுங்க. சொன்னாக்கா வந்து ஒரு அது திருஷ்டின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து இவ்வளோ வெளிப்படையாக நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, ஏன்னா நமக்கும் இருக்கிற மாதிரி இறைவன் நமக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு வகையில் வந்து இப்படி நல்லது பண்ணியிருக்காரு. நம்ம மூலமாக இன்னொரு 10 பேருக்கு எதுவும் நல்லதாக போகட்டும்னு சொல்லிட்டு தாங்க. காலம் வந்துங்க நம்ம நினைக்கிற மாதிரி சுலோ கிடையாதுங்க. நான் வச்சு கண்ணு மூடி கண்ணு திறக்கறதுல 5 வருஷம் போயிடுச்சுங்க. எனக்கே தெரியல இப்படி ஃபாஸ்ட்டாக போச்சுன்றது. அதனால் நீங்களும் பண்ணுங்கள், நிச்சயமாக நம்ம அனைவருக்கும் நல்லதே நடக்கும். நன்றிங்க, வாழ்க வளமுடனுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so மச்ங்க.